காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி எழுபத்தி ஏழு. நாமங்கள் குறைவாக வரும் நூல். வேடிக்கையாக ஆச்சரியமாக ஒன்று. டைட்டிலில் திரிபுர சுந்தரியின் பெயரை நேராக சொல்லாத இந்த புதுமை ஸ்தோத்திரத்தின் முழு டெக்ஸ்டிலும் தொடர்ந்து வந்திருக்கிறது. நூறு ஸ்லோகத்திலும் ஒரு இடத்தில் கூட திரிபுர சுந்தரி என்றோ வெறும் சுந்தரி என்றோ கூட வரவே இல்லை. இந்த ரூபபேதத்துக்கே இன்னும் சில பேர்களும் உண்டு. சிவனுடைய அநேக ரூபபேதங்களில் ஒன்றான நடராஜாவுக்கே சபாபதி, சிதம்பரநாதன், சித்சபேசன், தாண்டவராயன் என்றெல்லாம் பெயர்கள் இருக்கிற மாதிரி திரிபுர சுந்தரிக்கு லலிதாம்பா, ராஜராஜேஸ்வரி, காமாட்சி, காமேஸ்வரி என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. அந்த பெயர்களிலேயும் எதுவுமே சௌந்தர்யலகரியில் ஒரு இடத்தில் கூட வரவில்லை. அடுத்தாற்போல் சிவானந்த லகரியை எடுத்துக்கொண்டால் ஈஸ்வரனுக்கே என்று இருக்கப்பட்ட சிவ, பரமசிவ, சதாசிவ, சம்பு, சங்கர, பசுபதி, மகாதேவ, கிரீஷ, சாம்ப முதலான நாமாக்களில் எதுவாவது ஒன்று ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் வந்திருக்கும். அப்படி ஒன்றில் இல்லாவிட்டால் கூட ஈடுகட்டுகிற மாதிரி இன்னொன்றில் இரண்டு மூன்று நாமாக்கள் வந்துவிடும். ரொம்ப ஜாஸ்தி வருவது சம்பு, சம்போ சம்போ என்று கூப்பிட்டு அநேக ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கிறார். அடுத்தபடி ஜாஸ்தி வருவது பசுபதி, சிவ முதலிய நாமாக்கள். சிவனுக்கென்று பிரத்யேகமாக இல்லாமல் எந்த தெய்வத்துக்கும் பெயர் மாதிரி சொல்லும் சுவாமி, விபு முதலான பதங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வருகின்றன. ஆனால் வித்தியாசமாக சௌந்தர்யலகரியில் சுந்தரி வித்யைக்கு அதிதேவதையாக இருக்கப்பட்டவளின் பிரத்யேக நாமாக்கள் எதுவும் வரவில்லை. அம்பாளின் மற்ற ரூபபேதங்களுக்கு இருக்கப்பட்ட நாமாக்களும் ரொம்பவும் கொஞ்சமாகவே வருகின்றன. இருப்பதற்குள் ஜாஸ்தி வருவது கிரிசுதா, ஹிமகிரிசுதா என்ற பெயர்கள். சிவா, பவானி, உமா, சதி, பார்வதி, சண்டி முதலான பெயர்கள் ஒன்று இரண்டு இடங்களில் வருகிறது. அம்பாளுடைய, அதாவது பரமேஸ்வரனுடன் அபின்னமாக இருக்கப்பட்ட பராசக்தியுடைய பிரத்யேக பெயர் என்று சொல்ல முடியாமல் எந்த ஸ்திரீ தெய்வத்திற்கும் சொல்கிற ஜனனி, மாதா, அம்பா, தேவி என்ற பெயர்கள் ஓரளவுக்கு வருகின்றன என்றாலும் அதெல்லாமும் கொஞ்சம்தான். பிரத்யேக பெயர், பொது பெயர் எதுவும் இல்லாமல்தான் ரொம்ப ஸ்லோகங்கள் இருக்கின்றன. நாமரசம் அதிகம் வந்துவிட்டால் கவிதா ரசத்தை அடித்து கொண்டு போய்விடும் என்றே இந்த ஸ்தோத்திரம் கவிதாரச பிரதானமாகவே இருக்கணும் என்று அம்பாள் சங்கல்பமாய் இருந்து நாமாக்களுக்கு ரொம்ப இடம் கொடுக்காமல் ஆச்சாரியாளை பாட பண்ணினாளோ என்னவோ. சிவசக்தியா என்று நூறு ஸ்லோகங்களில் முதலாவது ஆரம்பிக்கிற போது அம்பாளின் பரம தாத்பரிய நாமாவான சக்தி என்பது வந்துவிடுகிறது. சைவம் வைஷ்ணவம் மாதிரி அம்பாள் மதத்துக்கு சாக்தம் என்றே பேர். சக்தியினுடையது என்றே அதற்கு அர்த்தம். பிரம்மத்தின் சக்திக்குத்தான், அதாவது பவருக்கு, எனர்ஜிக்குத்தான் அம்பாள் அம்பாள் என்று பேர் சொல்கிறோம். ஆதலால் சக்தி என்பதுதான் அவளுடைய சாரபூதமான நாமா. அந்த பேர் ஆரம்ப ஸ்லோகத்திலேயே வந்துவிடுகிறது, அப்புறம் வரவில்லை. ஒரு ஸ்திரீக்கு மூன்று பருவங்களில் மூன்று விதமான உறவுகள் முக்கியமாய் இருக்கின்றன. முதலில் ஒரு தாயார் தகப்பனாருக்கு பெண்ணாக இருக்கிறாள், அப்புறம் பதிக்கு பத்னி, அப்புறம் குழந்தைகளுக்கு தாயார். நம் ஸ்தோத்திரத்தில் ரொம்பவும் கொஞ்சமாகவே நாமாக்கள் வந்தாலும் இந்த மூன்றையும் விட்டுவிடவில்லை. அம்பாளை சாட்சாத் பரமேஸ்வர பத்னியாகவும் நம் அத்தனை பேருக்கும் தாயாராகவும் அதில் சொல்லி இருப்பது அவ்வளவு விசேஷமில்லை. தேவிபரமான எந்த ஸ்துதியிலும் எந்த பாஷையில் உள்ளதானாலும் இந்த இரண்டை நிறைய சொல்லியிருக்கும். ஆனால் சௌந்தர்யலகரியில்தான் அதன் அநேக புதுமைகளில் ஒன்றாக இந்த இரண்டை விட அவளை புத்திரியாக சொல்லும் நாமாக்களே அதிகம் வருகிறது. பர்வதராஜன் புத்திரி என்பதால் கிரிசுதா, ஹிமகிரிசுதா, சைலதனயா, தரணிதரணகன்யா, பார்வதி என்றெல்லாம் பெயர்கள் வருகின்றன. தான் பிறந்த மலை வம்சத்துக்கே அவள் வெற்றி கொடி என்ற அர்த்தத்தில் நகபதி பதாகா, துகிநகிரி வம்ச துவஜபடி என்றெல்லாம் கூட பெயர்கள் வருகின்றன. சர்வலோக ஜனனி வாஸ்தவத்தில் அந்த ஹிமவானுக்கும் தாயாரானவள் தானும் குழந்தையாக வந்த அதிசயத்தை நினைத்து அம்மாவை குழந்தையாக்கி அனுபவிக்கிற பாவத்தில் ஆச்சாரியால் இந்த பெயர்களை அதிகம் சொன்னார் போலிருக்கிறது. தெய்வத்தை பல பாவங்களில் வழிபடுவதில் நாம் குழந்தையாகவும் தெய்வம் தாயாகவோ அல்லது தந்தையாகவோ இருப்பதற்கு அபத்திய பாவம் என்று பேர். ஞானசம்பந்தர் அப்படி பாடினவர்தான். இன்னொரு கோடியில் தெய்வத்தை குழந்தையாக்கி நாம் தாயாக தந்தையாக கொஞ்சுவதற்கு வாத்சல்ய பாவம் என்று பெயர். பெரியாழ்வார் அப்படி நிறைய பாடியிருக்கிறார். திரிபுர சுந்தரி குழந்தை அம்பாள் இல்லை. தேவர்கள் பண்ணிய யாகத்தில் ஞான அக்னியான சிதக்னியில் தோன்றுகிற போதே கல்யாண வயசு அடைந்த யுவதியாக அவதரித்தவள் திரிபுர சுந்தரி. பாலாதான் குழந்தை அம்பாள். அதனால் ஸ்தோத்திரத்தின் டெக்ஸ்டில் அம்பாளை பத்னியாக, மாதாவாக, மகாசக்தியாக எல்லாம் தான் வர்ணித்திருக்கிறது. இருந்தாலும் வாத்சல்யம் விட்டு போகப்படாதே என்றே அவள் பேரை சொல்லுகிற இடங்களிலாவது இருப்பதற்குள் நிறைய புத்ரி என்று சொல்லணும் என்றே இப்படி பெயர்கள் போட்டார் போலிருக்கிறது. ஆச்சாரியாலே பண்ணினது அந்த பாகம்தான் என்று பல பேர் நினைக்கிற உத்தராங்கம், அதாவது பிற்பகுதி, முதல் ஸ்லோகத்தில் கேசாதிபாத வர்ணனை ஆரம்பிக்கிற போதே ஹிமகிரி சுதே, பனிமலை மகளே என்று குழந்தையாகத்தான் கூப்பிடுகிறார். அடுத்ததில் சிகுர நிகுரும்பம் தவ சிவே என்று சிவபத்னியாக சொல்லியிருக்கிறார். ஸ்தோத்திரத்தை முடிக்கும்போது கடைசி ஸ்லோகத்தில் தாயாராக ஜனனி என்று கூப்பிட்டு உன்னுடையதே ஆன வாக்கால் ஆன இந்த ஸ்துதி உனக்கே அர்ப்பணம், த்வதீயாபிர் வாக்பிஸ் தவ ஜனனி வாசாம் ஸ்துதிரியம் என்கிறார். புத்திரியாய் ஆரம்பித்து பத்னியாக கொண்டு போய் தாயாராக முடித்திருக்கிறார். தாயாராக சொல்லும்போது அம்பா மாதா என்று ஏதோ ஒன்று இரண்டு இடத்தில் சொல்லியிருந்தாலும் ஜனனி ஜனனி என்றே நிறைய சொல்லியிருக்கிறார். சகலமும் ஜனித்தது அவளிடம்தான். சகல ஜனங்களும் அவள் குழந்தைகளே என்பது மனசில் பதிந்து நிற்பதற்காகவே ஜனனி பதப்பிரயோகம் பண்ணியிருக்கலாம். முதல் பாதியான ஆனந்தலகரியின் கடைசி ஸ்லோக கடைசி வரியில் ஈஸ்வரனையும் அம்பாளையும் சேர்த்து சொல்கிற போதும் ஜனக ஜனனி என்றே சொல்லியிருக்கிறது. மாதா பிதா என்பதை விட ஜனக ஜனனிக்கு விசேஷம் இருக்கிறது. என்னவென்றால் மாதா பிதா என்கிற வார்த்தைகளுக்கு ரூட் வெவ்வேறாக இருக்கிறது. அதனால் அர்த்தங்களும் வேறாய் இருக்கின்றன. மாதா என்றால் தனக்குள்ளே அடக்கி கொண்டிருப்பவள், பிதா என்றால் பரிபாலிக்கிறவர். ஜனக ஜனனி என்ற வார்த்தைகள்தான் ஒரே ரூட்டில் பிறந்தவை. பிறப்பிப்பது என்று அர்த்தம் கொடுப்பதான ஜன் என்ற ஒரே ரூட்டில் அந்த இரண்டு வார்த்தைகளும் உண்டாயிருக்கின்றன. இந்த ஸ்தோத்திரத்தில் அம்பாளுடைய பெயர்கள் ரொம்பவும் குறைச்சலாகவே வருகின்றன என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். இது திவ்ய நாமாக்களிடம் எத்தனை கௌரவமும் பயபக்தியும் காட்ட வேண்டும் என்று நமக்கு தெரிவிப்பதாகவும் இருக்கிறது. ஏதோ கிளிஞ்சலை வாரி இறைக்கிற மாதிரி நாமாக்களை அள்ளி வீசிவிடாமல் ரத்னத்தை கொஞ்சோண்டு கண்ணில் காட்டிவிட்டு ஜாக்கிரதைப்படுத்தி விடுவது போல்தான் நாமரத்னத்தையும் அதன் மதிப்பறிந்து லேசாக காட்டி ரட்சிக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறதாக வைத்துக் கொள்ளலாம். பதியின் பெயரை குருவின் பெயரை சொல்வார்களா அந்த மாதிரி. ஆனால் இது அம்மானா அம்மாவிடம் சுவாதீனம் எடுத்துக்கொள்ளலாமே என்றால் அம்மா என்று எத்தனை அன்பும் உரிமையும் எடுத்துக்கொண்டாலும் மரியாதை கெட்டு போகக்கூடாது. இந்த அம்மா பிரேமைமயமான அம்மா மட்டும் இல்லை, மகா சக்தி படைத்து சர்வ லோகங்களையும் அடக்கி ஆள்கிற ராஜராஜேஸ்வரியாயும் இருக்கிறவள். சகசிரநாமத்திலேயே ஸ்ரீ மாதா என்ற உடனேயே அடுத்தாற்போல் ஸ்ரீ மகாராஜ்ஞி, அதாவது மகாராணி, சிம்ஹாசனேஸ்வரி என்று அவளுடைய அதிகார தோரணையை சொல்லும் பெயர்கள் தானே வருகின்றன. அந்த ராஜ மரியாதை கெட்டுப்போகப்படாது என்று காட்டவே அதிகமாக பேர் சொல்லவில்லை என்று தோன்றுகிறது. ரொம்பவும் அத்தியாவசியம் தவிர ராணி பெயரை சொல்வதில்லை, ஹெர் மெஜஸ்டி என்றுதான் சொல்கிறது.